எல்லாருக்கும் வணக்கம். தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசமுமே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பற்றி ரொம்ப பரபரப்பாக இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர்லேருந்து திமுகவில் இருக்கிற கூட்டணி அந்த அரசியல் கட்சி தலைவர்களும் கூட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்படுத்தணும், அது சீர்குலைந்து போய் நிற்கிது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை அதுக்கு கண்டனம் தெரிவித்து பதிவுகளை போடுறாங்க. பொதுமக்களும் ஒரு பக்கம் பயத்தில் இருக்காங்க, இவ்வளோ கொலைகள், இவ்வளோ கொடூரமான கொலைகள் பட்டப்பகல்லே நடக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அந்த பதிவுகளெல்லாம் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்னும் இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதிலலாம் பார்க்குறோம். இப்போது இந்த அளவுக்கு கொந்தளிக்கிற மக்களும் இந்த அளவுக்கு கோவப்பட்டு அறிக்கை வெளியிடுற அரசியல் தலைவர்களும் இதை ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கை ரொம்ப பரபரப்பாக பேசுகிற ஊடகங்கள், அதாவது மீடியா, அவங்களும் இன்னொரு விஷயத்தை மறந்துடுறாங்கன்றது தான் என்னோடய வருத்தம். என்னென்னா, 2020வது ஆண்டில் அக்டோபர் மாதம் ஒரு கொலை நடந்துச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போது அந்த கொலை வழக்கை ரொம்ப பரபரப்பாக யாருமே அந்த டைமில் பேசலை. அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், மக்கள் ஆளும் அரசியல் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி வச்சுருந்தார். அந்த கட்சியுடைய தலைவர் அவர் கட்சியை நடத்திட்டு இருந்தார். மக்கள் ஆளும் அரசியல் கட்சியுடைய தலைவர் ராஜேஷ். அவரையும் இதே போல் பெரம்பூர் பகுதியில் 8 பேர் அடங்கின கும்பல் அவரை வெட்டி சாய்ச்சாங்க. கண்டந்துண்டமாக அவங்கள வெட்டினாங்க. அப்போ அந்த டைம் சென்னை வரைக்கும் பரபரப்பாக பேசினாங்க. அதை தாண்டி அந்த நியூஸ் ரொம்ப பிரபலமாக போகலை. ஆனால் இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு மட்டும் ரொம்ப பிரபலமாக இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து நேஷ்னல் கட்சியில் இங்கே மாநில தலைவராக இருக்கிறதுனால அவருடைய கொலை வழக்கு ரொம்ப பிரபலமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலத்துக்கு மேலே அவர் அந்த கட்சியில் இருக்கிறாரு. ரொம்ப வட சென்னை, தென் சென்னை அந்த பகுதியிலலாம் அவர் ஒரு பிரபலமான ஆள். இருந்தாலும் இந்த நேஷ்னல் கட்சியிலிருந்து ஒரு மாநில தலைவருக்கு ஒரு கொலை வழக்குன்னும் போது ரொம்ப பரபரப்பாக பேசுகிறாங்க. ஆனால் மக்கள் ஆளும் அரசியல் கட்சியினுடைய தலைவர், ஒரு கட்சியுடைய தலைவரே கொலை செய்திருந்தாங்க 8 பேர் அடங்கின கும்பல் 2020. இப்போ இருக்கிற எதிர்கட்சி தலைவர், அப்போதைய முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி இப்போது கண்டன அறிக்கை சொல்கிறாரு, பேட்டி கொடுக்குறாரு, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சுன்னு. அவர் இருந்த அந்த ஆட்சி காலத்தில் தான் ராஜேஷ் என்ப அந்த அரசியல் கட்சி தலைவர், மக்கள் ஆளும் அரசியல் கட்சி தலைவர் வந்து 8 பேர் அடங்கிய கும்பலால் இதே பெரம்பூர் ஏரியாவில் கொலை செய்யப்பட்டார். மற்ற ஊடகங்களும் இந்த கொலை வழக்கை தொடர்புபடுத்தி பேசி மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இது போல் கொலைகளும் நடந்துச்சு அப்படின்றத. அதை வந்து சுத்தமாக ஊடகமும் மறந்து போகுது. எல்லா ஊடகமும் பத்திரிகையுமே மக்கள் ஆளும் அரசியல் கட்சி தலைவர் இறந்தார், அவரையும் இப்படி வெட்டி சாய்ச்சாங்க அப்படிங்கிறத பேச மறந்துடுறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. அதனால் இப்போ தான் என்னமோ தமிழகத்தில் கொலைகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயத்தோற்றம் மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அது மன்னராட்சி காலத்திலிருந்து, ராஜாக்கள் ஆண்ட காலத்திலிருந்து இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி சமூக வலைதளங்கள் அதிகமாக ஆனதுனால ஒரு வேளை பிரபலமாக பேசப்படுது. ஆனால் 2020இல் இந்தளவுக்கு பிரபலமாக மக்கள் ஆளும் அரசியல் கட்சி தலைவரையே கொன்னாங்களே, அதை அவ்வளோ பேசலையேன்றது தான் ஒரு வருத்தம். அதனால தான் இந்த ஊடகமும் இதெல்லாம் ஒரு தொடர்பு படுத்தி பேசணும், இது போல் நடந்துச்சு அப்படிங்கிறத. அதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.